அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
திருநெல்வேலி மாநகராட்சியுடன் ரெட்டியார்பட்டி, இட்டேரி முன்னேற்பள்ளம், நொச்சிகுளம், ராமையன்பட்டி உள்ளிட்ட பனிரெண்டு கிராம ஊராட்சிகளை இணைக்க மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்தது. அப்படி இணைத்தால் நூறு நாள் வேலை திட்டம் ரத்தாகும் என பல்வேறு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். காந்தி ஜெயந்தியையொட்டி இன்று இட்டேரியில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் கருப்பு கொடியுடன் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் ராமையன்பட்டியில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் கிராம மக்கள் கோஷங்களை எழுப்பினர். கவுன்சிலர் மாரியப்பன் என்பவர் தரையில் உருண்டு புரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டார்.
மாநகராட்சி ஆவதை நாங்கள் எதிர்த்து போராடுவோம். போராடு ஒரு எங்களுக்கு வந்து இன்னைக்கு நடத்த வேண்டாம், கூட்டமே நடத்தக்கூடாது தலைவர். எங்களுக்கு வந்து இதான், எங்களுக்கு கூட்டமே வேண்டாம் தலைவா, எங்களுக்கு கூட்டமே வேண்டாம். எனக்கு கூடாது, எனக்கு கூடாது, எனக்கு கூடாது, எனக்கு கூடாது, எனக்கே கூடாது ஐயா, எனக்கே கூடாது. மக்கள் பூரா போயிருவாயா, மக்கள் பூரா செத்து போயிருவாங்க, எனக்கே கூடாது.